ஆமா அந்த இடத்துக்கு ஐநூறு தான் ஏன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு ரோடு தான் அந்த இடத்துல அதுக்கு மேலே நிக்கிறதுக்கு வந்து போலீஸ் கூட நிக்க முடியாது அதுதான் ஏ அதாவது அந்த இடம் வந்து கரூர் ஊருக்குள்ளார கரூர் ஈரோடு ரோடு மேலேயே இருக்கு அதனால ரோடு மேலே அதுக்கு மேலே உங்களால் டிப்ளை பண்ண முடியாது அந்த இடத்துல தான் இருங்க ஒரே நிமிஷம் ஒரு ஒரே நிமிஷம் நான் சொல்கிறது கலுங்க இது வந்து மாவட்டத்தில் கலெக்டர் எஸ்பி மீட்டிங் போட்டு அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் அறிவிக்கப்பட்ட ஒரு இடம் அதனால தான் இந்த இடத்துல இதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வேறு ஒரு பெரிய கட்சியும் நடத்திருக்கிறாங்க என்ன இன்னொன்று முக்கியமாக குறிப்பிட வேண்டியது என்னென்னு நீங்கள் பார்க்க வேண்டியது இதில் பர்மிஷன் கேட்டது காலையில் மூணுலேருந்து மாதியம் மூணுலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது அந்த தமிழக வாரம் கட்சியை ட்விட்டரில் அவங்க ஹெட் கோார்ட்டர்ஸ் ட்விட்டரில் பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க பதினோரு மணிலேருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு கடைசியாக இவர் வரும்போது ஏழு நாற்பது ஆமாம் தமிழ் வெற்றி தான் என்ன கடைசியாக அவங்க வரும்போது ஏழு நாற்பது ஆகிடுது அதனால் காலையில் பதினொன்று பன்னெண்டுலேருந்தா சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி சாப்பாடு இதெல்லாம் இருக்காது இந்த வெயில் நிலமையில் அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு இதில் வந்து யாரும் குறை சொல்கிறதுங்கிறத விட ஃபேக்ட் நம்ம சொல்ல வரது எல்லாமே வந்து ஒரு ஃபேக்சுவல் பொசிஷன் ட்விட்டர் ஹேண்டில் டுவெல் ஓ கிளாக் வராங்கிறதுனால மக்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் பார்க்கணும் என்னென்னா அவர் வரும்போது வரவேற்பு ஒரு இடத்துல நடக்குது அங்கேருந்தே கூட்டம் பின்னாடியே வருது அங்கேருந்து கூட்டம் வரும்போதே ஊருக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ் தான் அழித்து கொண்டு வர்றார் அதை அவரே வந்து திரு விஜய் அவர்களே உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்கிறாரு போலீஸ்காரர்கள் சிறப்பாக செய்தார் நாங்கள் வந்தோன்னு அதனால் கூடவே அந்த வர கூட்டம் இருக்குது பாருங்கள் அதுவும் நிறைய சேர்ந்துக்கிட்டே வருது குறிப்பாக எு இருபத்தஞ்சு கிடையாது பத்தாயிரம் சொன்னாங்க இதற்காக வேண்டி நம்ம வந்து கரெக்ட் எஸ்டிமேட் அவங்களுக்கு வந்து கால்குலேஷன் போட முடியாது இதுக்குதான் நம்ம கண்டிஷன் போடும்போது ஒன்னாவது முக்கியமான கண்டிஷனே கட்சி தொண்டர்கள் ஒத்துழைத்து அவர்கள் அவர்களை சீராக அழைத்து வச்சு சீராக அமர்த்த வேண்டும்ங்கிறது ஒரு கண்டிஷன் போடுறோம் ஏன்னா தான் ஆர்கனைஸ் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு வரணும்னு

இது நாமக்கல் கரூர் எல்லா ஊருக்கும் அவர் வந்து வண்டியில் போயிட்டுருக்கிறாரு எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் இதே நாமக்கல்லில் அன்றைக்கி நடந்திருக்கு நம்ம பந்தோபு கொடுத்துருக்குறோம் அதனால் இது எதனால் நடந்ததுங்கிறது விசாரணைக்குள்ளது அதை பற்றி நம்ம இப்போ பேச முடியாது அதுக்கு ஒன்மேன் ஹான்ட்ரபுள் ஜஸ்டிஸ் தலைமையில் போட்டிருக்கிறாங்க இப்போ விசாரணை விசாரணை நடந்திருக்கு Man Commission கமிஷன் போட்டிருக்காங்க அதனால இப்போது அதை பத்தி பேச முடியும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செய்கலிகை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்